தேவனுடைய வார்த்தையை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாகம் அது சங்கீதங்களின் புத்தகம் 1ஆம் அதிகாரம். சங்கீதம் 1 நமக்கு நன்றாக தெரிந்த அதிகாரம்தான். இருந்தாலும் தேவன் நம்மோடு கூட என்ன பேச விரும்புகிறார் என்பதை நான் உங்களோடு கூட இந்த வசனங்களை தியானிப்பதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் 1. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்கள் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் 1 நாம் பல முறை வாசித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். ஒரு பரிசுத்தவான் எப்படி நடக்க வேண்டும், அவன் எப்படி பாக்கியவானாய் இருக்கிறான். ஒரு சில வேதத்தை நாம் ஆராய்கிற போது முதலில் பாக்கியவான் யார் என்று இருக்கும். பாக்கியவான் யார் என்று எழுதப்பட்டு அதன் பின்பாக இந்த வசனங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கும். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட வேத பாகங்களின் அடிப்படையிலே இந்த சங்கீதம் 1 நாம் தியானிக்க இருக்கிறோம். இதில் துன்மார்க்கர், அடுத்தது நீதிமான்கள், இரண்டு காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டுள்ள வேத பாகத்திலே ஒரு முக்கியமான ஆளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. யாருன்னு சொல்ல முடியுமா? இவ்வளவு நேரம் நம்ம வாசித்தோம் இல்லையா? பழைய ஏற்பாட்டுக்கு பதிலாக அப்போஸ்தல விசுவாச நடவடிக்கைகளை வாசித்தோம். அடுத்தது யோவான்லையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பரத்துக்கு ஏறுகிற போது சொன்ன வார்த்தைகளையும் நாம் வாசிக்க கேட்டோம். இதில் சொல்லப்பட்டிருக்கிற முக்கியமான ஆள் யார்?
வெரி குட், யூதாஸ் காரியோத். இந்த யூதாஸ் காரியோத்தை வைத்து தான் நான் இந்த சங்கீதம் ஒன்றை உங்களோடு கூட நான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது பார்க்கிற போது, ஆண்டவர் இந்த உலகத்தில் இருந்தபோது அவருக்கு 12 சீடர்கள் இருந்தார்கள். அதில் யூதாஸ் காரியோத்தும் ஒருவன். இந்த யூதாஸ் காரியோத்து அவனுக்கு எப்போ ஒரு பணத்தின் மேல் ஆசை என்பதை வேத பாகத்திலே நாம் அடிக்கடி காண்கிறோம். பணத்தாசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. ஒரு இடத்துல பணத்தாசை வந்துவிட்டால் அங்கே தீமை வந்துவிட்டது என்று அர்த்தம். அப்போ அந்த பணத்தாசையின் காரணமாக யூதாஸ் காரியத்துக்குள்ளே தீமையானது விதைக்கப்படுகிறதையும் அவன் பிசாசுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறதையும் நாம் பார்க்கலாம். அப்போ யூதாஸ் காரியத்துக்குள்ளே பிசாசு வந்ததினாலே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவன் காட்டி கொடுக்க துணிந்தான். அடுத்தது அவனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அப்போஸ்தல நடவடிக்கைகளை நாம் வாசித்தோம். அதை குறித்து யார் பேசுறது? யார் பேசுறாரு? வாசிக்க கேட்டீங்க இல்லையா? கேட்கும் போதே அதை என்ன பண்ணணும்? அதை மனதுக்குள்ளாக வைத்துக் கொள்ள வேண்டும். யூதாஸ் காரியத்தை குறித்து யார் பேசுறது? அப்போஸ்தல நடவடிக்கைகள் நம்ம வாசிக்கிற இடத்துல பேதுரு பேசுகிறார். பேதுரு பேசி, நமக்குள்ளாக ஒருவன் இருந்தான், அவன் இப்பொழுது இல்லை. அவனுக்கு என்ன முடிவு ஏற்பட்டது? அவன் அந்த பணத்தை கொண்டு ஒரு நிலத்தை வாங்கினான். அது இன்று வரையிலும் சபிக்கப்பட்ட நிலமாக இருக்கிறது. அதை குறித்து சங்கீத பகுதியிலும் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். அவனுடைய முடிவு எப்படி இருந்துச்சு? அவன் மேலிருந்து குதித்து இறந்து போனான், வயிறு வெடித்தது, குடல் சிதறி போனது என்பதை அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். அப்போ அவன் மரித்து போனான். அவன் மரித்து போனதுனால அவனுக்கு பதிலாக வேறு ஒருவரை அந்த இடத்தில் சீஷனாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி அங்கே யாரை எடுத்துட்டு வராங்க? சீட்டு போட்டு பார்க்கிறார். யோசேப்பு, மத்தியா என்று 2 பேருக்கு தேர்ந்தெடுக்கும்படியாக கொண்டு வருகிறார்கள். சீட்டு போட்டு பார்க்கிறார்கள். அது மத்தியாவின் பேருக்கு வருகிறது. அதனால் மத்தியா அந்த இடத்திலே சீஷனாக தெரிந்து கொள்ளப்பட்டார் என்பதை நாம் வாசிக்க கேட்டோம்.
இப்படியாக யூதாசினுடைய முடிவு வந்தது. அடுத்ததாக நாம் வாசிக்க கேட்ட நிருப பகுதியில் இதை குறித்து தான் பேசுகிறார். நாமெல்லாம் யாரு? யாரு? நித்திய ஜீவனை உடையவர்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இனிமேல் இந்த பாகங்களை வாசிக்கிற போது நல்லா உன்னிப்பாக கவனிக்கணும், ஏனோதானு இருக்காது. நாமெல்லாம் நித்திய ஜீவனை உடையவர்கள். அப்போ அங்க முதல்ல ஆரம்பிச்ச உடனே மனிதனுடைய சாட்சியை காட்டிலும் தேவனுடைய சாட்சி பெரிதா இருக்கும், சிறப்பானதா இருக்கும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார் என்று சொல்லி என்ன சாட்சி சொன்னாராம்? தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன சாட்சி கொடுத்தார்? நித்திய ஜீவன் தேவனால் அருள், அதாவது தேவனால் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அந்த நித்திய ஜீவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு கிடைக்கிறது. இதுதான் தேவன் கொடுத்திருக்கிற சாட்சி. இப்போ இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் ஒருவனை என்ன பண்ண முடியாது? நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. பல வேத வசனங்கள் அதற்கு நமக்கு சாட்சியாக இருக்கிறது. அநேக காரியங்களை சொல்லி இருக்கிறேன். நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறேன், என்னால் அன்றி ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். பிதாவினிடத்தில் இருப்பதுதான் நித்திய ஜீவன். இரண்டு காரியங்கள், ஒன்று நித்திய ஜீவன், இன்னொன்று நித்திய மரணம். அது இரண்டாம் மரணம் என்று அழைக்கப்படுகிறது. முதல் மரணம் நம்முடைய உலகத்திலே இங்கே ஏற்படக்கூடிய மரணத்தை முதல் மரணம் என்று சொல்லுகிறோம். தேவனால் தண்டிக்கப்பட்டு நரகத்தை அடைகிறது இரண்டாம் மரணம். அது நித்திய மரணம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ இந்த யூதாஸ் காரியோத்து நித்திய ஜீவனை அடைந்தானா நித்திய மரணத்தை அடைந்தானா என்று பார்க்கிற போது அவனிடத்தில் பாவ மன்னிப்பு இல்லை. அதனால் அவன் நித்திய மரணத்துக்குள்ளாக பிரவேசிக்க வேண்டும். அடுத்ததாக அங்கே சொல்லப்படுகிற காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், அவர் சொன்ன வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், அதன்படி நடக்கிறவர்களுக்கு இந்த நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லி நிருப பகுதியிலே நாம் வாசிக்க கேட்டோம்.
இது எல்லாவற்றையும் யாரை பற்றினதாக இருக்கிறது? யூதாஸ் காரியோத்தை நமக்கு கொடுக்கப்பட்ட பகுதியை வைத்து நான் சொல்வதனால் யூதாஸ் காரியோத்தை வைத்து இங்கே பார்க்கிற போது நாம் எல்லோரும் நித்திய ஜீவனுக்கு உரியவர்கள். யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் இரண்டாம் மரணமாகிய நித்திய மரணத்திற்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கிற போது இதே விஷயத்தை ஆண்டவரும் கூட பேசுகிறார். பரத்துக்கு ஏறுகிற போது அவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கலாம். ஆண்டவரே, நான் ஏதோ உம்மிடத்தில் வரப்போகிறேன். அநேக தரம் என்ன பண்றோம், நாம் சோதனைக்கு உட்படும் போது, தீமைக்குள்ளாக போகும்போது, இல்லை நமக்கு துக்கம் ஏற்படுகிற போது, ஆண்டவரே இன்னும் ஏன் என்னை வைத்து கொண்டிருக்கிறீர், என்னை எடுத்துக்கோங்க சுவாமி, நான் வந்துடுறேன். அந்த வார்த்தையை இங்கே நம்முடைய சாமி ஏசாமி அங்கே யூஸ் பண்ணுறாரு. என்ன யூஸ் பண்ணுறாரு? நான் பரத்துக்கு வருகிறேன், ஆகவே இவர்களையும் நான் பரத்துக்கு அழைத்து கொள்ளுங்கள் என்று நான் உம்மிடம் கேட்கவில்லை அப்படின்றார். பரத்துக்கு வர வேண்டும் என்று கேட்கவில்லை. ஆனால் இந்த இவர்கள் உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல, பரத்துக்கு உரியவர்கள். ஆனாலும் அவர்களை இங்கே நான் விட்டு வருகிறேன், அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை நீர் தர வேண்டும். இதுதான் ஆண்டவருடைய விண்ணப்பம். அப்போ ஆண்டவரே என்னை எடுத்துக்கங்கன்னு நம்ம சொல்லி ஜெபிக்க கூடாது. என்ன பண்ணோம்? இந்த தீமையிலிருந்து என்னை பாதுகாத்து கொள்ளும், இந்த துக்கத்திலிருந்து என்னை பாதுகாத்து கொள்ளும், இதிலிருந்து வெளிவர என்னை நீர் என்னை காப்பாற்றும் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணோம்? ஜெபிக்க வேண்டும். அப்படிதான் ஜெபிக்கணும், சரியா? அதுதான் பரமண்டலத்தை ஜெபத்திலே அதுதான் இருக்குது. என்ன இருக்குது? தீமை நின்று எங்களை ரட்சியும். அப்போ உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் உலகத்தை ஜெயித்தேன். நீங்க என்ன பண்ணக்கூடாது? எதற்கும் கலங்கவே கூடாது. அதிலிருந்து என்ன பண்ணணும்? வெளியே வர வேண்டுமே தவிர இந்த உலகத்தை நான் ஜெயித்தது போல நீங்களும் என்ன பண்ணணும்? ஜெயித்து காண்பிக்க வேண்டும். அதனால் இந்த உலகத்தை விட்டு ஓடிடணும்னு யோசிக்கூடாது. பல பேர் உலகத்தை விட்டு ஓடிடணும்னு தங்கள் உயிர்களை மாய்த்து கொள்ளுகிறார்கள். யாருக்கு தான் இருக்குதான் ஜீவனை கொடுக்கவும் எடுக்கவும் யாருக்கு அதிகாரம்? யாருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் இருக்குது.
நம்மளால அப்படி எடுத்துக்கணும்னா டெஃபினட்டா நித்திய மரணத்துக்குள்ளாக பிரவேசிக்க வேண்டும். எத்தனை பேர் தங்கள் உயிரை மாய்த்து கொண்டார்களோ, இப்போ யூதாஸ் காரியோத்து தன் உயிரை மாய்த்து கொண்டான். அதே நிலைமை தான் இந்த உலகத்திலும் இருக்குது. அநேக மக்கள் தாங்கள் செல்லுகிற பாதையிலே தோல்வி அடைந்தவர்களாக தங்களை கருதி கொண்டு என்ன பண்றாங்க? மாய்த்து கொள்ளுகிறார்கள். அதாவது செத்துடுறாங்க. எப்படி எப்படியோ செத்துடுறாங்க, தூக்கு போடுகிறாங்க, ட்ரெயினில் போய் இது பண்ணிடுறாங்க, பாய்சன் எடுத்துடுறாங்க, என்னென்னமோ வழிமுறைகளை அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். எந்த வழிமுறையை கடைபிடித்தாலும் இறுதி முடிவு என்பது நித்திய மரணம். ஆகவே அங்க ஆண்டவர் சொல்லுகிற காரியம், இவர்களை நீ பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்றாரு? அங்கேயும் யூதாஸ் பத்தி சொல்றாரு. கேட்டின் மகன், கேடு விளைவிக்கிறவன் யாரு? யாரு கேடை விளைவிக்கிறவன்? யாரு? பிசாசு. கேடை விளைவிக்கிறவன் பிசாசு. ஆண்டவர் கேடை விளைவிப்பாரா? ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த தொல்லையை கொடுத்தீங்க, ஏன் ஆண்டவரே இந்த துன்பத்தை என் வாழ்க்கையில் அனுபவிச்சுங்க? நீ துன்பத்தின் பாதையில நடந்து வருகிற போது பொன்னாக துலங்குவாய் என்பது ஆண்டவருடைய கணிப்பு. என் மகன் இந்த துன்பத்தின் பாதையில போகும்போது நான் அனுமதிக்கல. பிசாசு கேட்குறான், இவனை இந்த மாதிரி அடிச்சு காமிக்கிறேன், அவன் நீர் இல்லைன்னு சொல்றானா இல்லையா பார். யோபனுடைய கதை தான் நம்ம கதையும். நீர் தேவன் இல்லை என்று இவன் சொல்லுகிறானா இல்லையா பார் என்று அவன், நாம் எந்த வழியில் அடிக்கப்பட்டால் நாம் இல்லைன்னு சொல்லுவோமோ அந்த வழியில் நம்மளை எடுத்துன்னு போகிறோம். சரீர வியாதிகள் இல்லை, மரணங்கள் இல்லை, செழிப்பு இல்லாமல் குடும்பங்கள் வாடி வதங்கி ஒன்றுமில்லாமல் இருப்பது, அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுறோம், என்னுடைய பிள்ளைகளை என்ன பண்ணலாம் அப்படின்ற அந்த சூழ்நிலைக்கு என்ன பண்ணிடுறோம், எடுத்துகிட்டு போகிறோம். உடனே நாம் என்ன பண்ணுறோம், நான் வணங்குகிற தேவன் என்னை காப்பாற்றவில்லை என்ற நிலைமையை கூட நாம் எடுத்துக்கொண்டு வந்து வருகிறோம். இதுதான் பிசாசு எதிர்பார்க்கிறது. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, இந்த துன்பத்தின் வழியாக என் பிள்ளையை ஜெயத்தை பெறுவான் என்று சொன்னால் அவனை நான் என்ன பண்ணுவேன், உயர்ந்த அடைக்கிறதுல கண்டிப்பாக வைப்பேன். அவனை உயர்ந்த அடைக்கிறதுல வைப்பேன் அப்படின்னு. அப்போ கேட்டின் மகன் அழிந்தானே அல்லாமல் இவர்கள், சீஷரை குறித்து பார்த்து சொல்றார், கேட்டின் மகன் அதாவது யூதாஸ் அழிந்தானே அல்லாமல் இவர்கள் அல்ல. ஆகவே இவர்களை நான் இந்த உலகத்திலே விட்டு போகிறேன். நான் செய்த அதே காரியங்களை இவர்கள் செய்வார்கள். உலகம் இவர்களை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. உலகம் இவர்களை துன்புறுத்தும். ஆனாலும் நீ என்ன பண்ண, இவர்களை பாதுகாத்து கொள்ளும் என்று ஜெபிக்கிறார். அப்போ இதுதான் நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்ட காரியங்கள்ல இருந்தது. அப்போ அதை எப்படி நாம் இந்த சங்கீதம் 1ஆம் வசனத்தோடு பார்க்கணும்னா, நித்திய ஜீவனை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த வசனங்களின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். எப்படி இருக்கணுமா? துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமல். துன்மார்க்கன்னா தெரியும், தீமையை விளைவிக்கக்கூடியவன். அவனுடைய ஆலோசனையின்படி நடந்தால் நாமும் துன்மார்க்கனாக மாறிவிடுவோம். அடுத்தது, பாவிகள் நிற்கக்கூடிய வழியில் நில்லாமல். பரிகாசம் பண்றவங்க இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அதிகமாயிட்டாங்க. மற்றவர்களை ஏளனம் பண்ணுவது, கேலி பேசுவது. கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன பண்ணணும்? மற்றவர்களுடைய வாழ்க்கை கட்டப்படும்படியாக பேச வேண்டுமே ஒழிய அவர்களை சபிக்கவோ அவர்களை அழிந்து போக வேண்டும் என்றோ ஒரு காலமும் என்ன பண்ணக்கூடாது, பேசவே கூடாது. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரவே கூடாது. பரிகாசம் பண்றவன் அவன் அழிஞ்சு போனான்னு ஒருத்தன் யோசிக்கிறான்னா அவன்கிட்ட என்ன பண்ணக்கூடாது, அங்கே உட்காரவே கூடாது. பாவைகளுடைய வழிகள் தெரியும், துன்மார்க்கமான வழிகள், சரியா? வேசித்தனம், விபச்சாரம், மதுபானம் அருந்துதல், குடும்பத்தில் பிரிவினைகளை உண்டாக்குதல், தேவையற்ற காரியங்களை பேசுதல், கர்த்தருக்கு பிரியமில்லாமல் நடத்தல், இதெல்லாம் ஒன்று. அடுத்தது வேதத்தில் என்ன வாங்கணும், பிரியமாயிருந்து. நிருப பகுதியில் அது வந்துச்சு. யாரெல்லாம் வேதத்தில் பிரியமாயிருந்து அவர்கள் யாரெல்லாம் அதை வாசித்து தன் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவனை உடையவர்கள் என்று அந்த நிருப பகுதியில் சொல்லப்பட்டிருந்தது. அப்போ வேதத்துல பிரியமா இருக்கணும், தியானிக்கணும். தியானிக்க தியானிக்க நம்முடைய உள்ளமும் உடலும் ஆவி ஆன்மா அனைத்தும் என்ன ஆயிடும், பரிசுத்தமாகி கொண்டே இருக்கும். அப்போதான் கர்த்தருடைய வழிகளை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? கர்த்தருடைய வழிகளை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? எப்படி? நான் பிரசங்கிக்கிறதுனாலயா, இல்லை ஐயர் பிரசங்கிக்கிறதுனாலயா, இல்லை ஊழியக்காரர்கள் பிரசங்கிப்பதனால? எந்த வழியிலும் அல்ல. இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற போது கர்த்தருடைய வழிகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள முடியும். அப்படி அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை எப்படி பரிசுத்தமாக வைத்துக் கொள்வது என்பது அது நமக்கு தெரியும்.
அவன் எப்படி இருப்பானா? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். இதே சங்கீதத்தில் இன்னொரு இடத்துல சொல்றார், ஒரு நதியுண்டு, அதில் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் அவருடைய ஜனங்களையும் என்ன பண்ணுமா? உயிர்ப்பிக்கும் என்று இருக்குது. ஒரு நதி உண்டு, அந்த நதி எருசலேம், கர்த்தருடைய நகரத்தையும் அதன் ஜனங்களையும். கர்த்தருடைய நகரம் எது? எருசலேம். எருசலேம் என்பது இங்க நித்திய ஜீவன். அதனுடைய ஜனங்கள் என்கிற போது நாம் அதை உயிர்ப்பிக்கும். எப்போ? அந்த நதியினுடைய நீர்க்கால்களின் ஓரத்தில். அந்த நதி யாரு? இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து என்கிற அந்த நதியின் ஓரமாக நாம் நடப்பட்டிருந்தோம் என்று சொன்னால், அந்த நதியினுடைய ஒரு மரம் இந்த நதியினுடைய ஓரத்தில் நடப்பட்டிருந்தா என்ன பண்ணும்? அந்த நீரினுடைய சக்தியை கொண்டு தான் என்ன பண்ணும்? வளரும். அது எப்படி இருக்கும்ன்றது சொல்லியிருக்கிறார். செழுமையா இருக்கும், தன் காலத்தில் தன் கனியை தரும், இலை உதிராமல் இருக்கும். இத்தனை விஷயமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது நம்மை செழிப்பிக்கிறதா இருக்கிறது. என்றைக்குமே நம்ம எப்படி இருக்க மாட்டோம்? ஒரு தாழ்ந்த நிலையிலே இருக்க மாட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு காலம்னு சொல்லுகிறார் ஆண்டவர். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு காலம் உண்டு. நம்முடைய காலம் இல்லைனாலும் நம்முடைய பிள்ளைகளுடைய காலத்தில் அதில் பார்க்கலாம். ஆனால் என்ன பண்ணணும்? என்றும் ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது. இன்றைக்கு நீங்கள் ஆலயத்தில் வந்து உட்காரலைன்னா, இல்லை நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் என்னுடைய நிலை எப்படி இருந்திருக்கும், உங்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த லெவல்லையாவது நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணிக்கிறார்? உயர்த்தி இருக்கிறார். ஆனால் என்றைக்கும் நம்ம தாழ்மையான நிலையிலேயே இருக்கவே மாட்டோம். ஒரு நாள் என்ன பண்ணுவார்? நம்ம எல்லாவற்றையும் எல்லாரையும் என்ன பண்ணுவார்? உயர்ந்த அடைக்கிறது உயர்த்தி வைப்பார். அது நிச்சயம். அடுத்த விஷயம், இந்த நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்டு காலத்தில் தன் கனியை தந்து இருக்கிறவன் அவன் தான் யாரு? நீதிமான். அவன் தான் நீதிமான். அடுத்தது துன்மார்க்கனை பற்றி சொல்றார். துன்மார்க்கர் அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். துன்மார்க்கரை பார்த்தீங்கன்னா அங்கேயோ இங்கேயோ அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். தான் எப்படியாவது உயர், எந்த விதத்திலேயாவது என்ன ஆயிடணும்? பணக்கார ஆயிடணும், எந்த விதத்திலேயாவது நாம் உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்கிற நிலைமையிலே அங்கே எங்கே அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஓடுகிறார், பதரை போல் இருப்பார்கள். என்ன பண்ணுமா? பதரையெல்லாம் ஆண்டவர் கூட்டி சேர்த்து என்ன பண்ணுவார்? ஒரு நாள் அக்னி சூளையில எரித்து போடுவார் என்று வேதம் கூறுகிறது. அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது? மறக்கவே கூடாது. அதனால பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் பாவிகள் நியாய தீர்ப்பில் நிற்கிறதில்லை. அவர்களுக்கு நியாய தீர்ப்பு, எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு வைக்கப்பட்டிருக்குது. அதில் பாவிகள் நியாய தீர்ப்பில் நிற்பதில்லை. அதே மாதிரி பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிற்பது கிடையாது. ரொம்ப நீதியாக நடந்தாங்களா ஆண்டவர் இருக்கிற காலத்தில் அப்படின்னு பார்த்தா சீஷர்கள் அப்படி இல்லை, ஏனோதானன்னு தான் இருந்தாங்க. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை அவர் கவனித்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். என்ன சொன்னாரோ அப்படியே ஏற்றுக்கொண்டாங்க. அதனால தான் ஆண்டவர் பரத்துக்கு ஏறின பின்பும் அவரை குறித்து உண்மையாய் சாட்சியாய் அவர்களால் வாழ முடிந்தது. அந்த நிலைமையை விட்டு யூதாஸ் காரியோத் வெளியேறி போனதுனால தான் இந்த உலக பறக்கடிக்கிற பதரை போல மாறி போனதினால் தான் அவன் வாழ்க்கையை என்ன பண்ணான்? இழந்து போனான். ஆண்டவர் விட்டு விலகி போனான். தன் வாழ்க்கையை மாய்த்து கொண்டான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமானதை செய்ய நாம் என்ன பண்ணோம்? நாட வேண்டும். அவருக்கு எது பிரியம்? அடுத்தது இன்னொரு வசனம் நான் இந்த பகுதியில் வாசிக்கும் போது அருமையாக இருந்துச்சு. கர்த்தர் நமக்கு எதை கொடுப்பாரா? கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். எதை கேட்டால் எல்லாத்தையும் கொடுத்துருவாரா? ஆண்டவர் எல்லாத்தையும் கொடுப்பாரா? இந்த வசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, என்னுடைய பிள்ளைக்கு எது கொடுத்தால் சரியானது என்பதோ அவருக்கு நியாயமாயிருக்கிறபடி அவர் எதை கொடுக்க வேண்டும்? தீமையானது கொடுப்பாரா? சொல்லிட்டார். நீங்கள் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ? அப்படி சொல்லுகிற போது அவருக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும். என் பிள்ளைக்கு எது கொடுத்தா நல்லது என்பதை அதை அப்போ கர்த்தருடைய நிலையை அறிந்து நாம் கேட்கிற போது அவர் என்ன பண்ணுவாராம்? கண்டிப்பாக தருவார் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆகவே கர்த்தருடைய நிலை என்ன என்பதை நாம் அறிந்து அதன்படி வாழ தேவன் தாமே நமக்கு துணை செய்வாராக.